அச்சா ஹாய் சொல்லு. ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து லக்ஷனோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி தான் நான் சொல்ல போறேன்.
ஆமா, கலெக்டர் IAS போயிட்டு வந்திருக்காரு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றாரு.
குழந்தை வந்து
இன்னைக்கு தான் முதல் நாள் போயிட்டு வந்திருக்கான் ஸ்கூலுக்கு. ரொம்ப பிரமாதமா இருந்தது.
நாங்க ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணதான் தப்பு போல.
ம்
நாங்க வந்து முதல்ல போய் விட்டுட்டோம் சீக்கிரமா. அந்த மாதிரி விடக்கூடாது, பசங்களை இருக்கும் போது தான் விடணுமா, அப்பதான் கொஞ்சம் போக முடியும், கலகலன்னு இருக்க முடியும்.
ம் அப்ப எல்லாம் பசங்க வர வரைக்கும் ஒரு நிமிஷம் இருங்க.
எங்க மாமியிட்ட கேட்டேன், ஏன்னா அவங்க மிஸ்ஸா இருக்காங்க.
பசங்க வர வரைக்கும் நான் நின்றுட்டு நான் எப்ப
இல்ல 4ல இருந்து 10, 10க்கு அந்த மாதிரி விட சொல்றாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. என்னன்னு சொல்லிடு ஃபர்ஸ்ட்ல இருந்து.
என்ன சொல்றாங்க?
இந்த ஸ்கூலு இன்னைக்கு தான் விட்டுருக்கோம்,
Pre-KG first day போயிட்டு வந்துட்டாரு.
போயிட்டு வந்துட்டாரு.
என் பையனை கொஞ்சம் வாழ்த்துங்க.
அதாவது வாழ்த்துங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அவர் வந்து வந்தோடனே தெளிவா சொன்னார் என்கிட்ட என்னென்ன நடந்துச்சுன்னு. என்ன ஒரு நிமிஷம் இருமா.
ஆனா குழந்தை சொல்லுச்சு என்னென்ன நடந்தது, என்ன பண்ணாங்கம்மா ஸ்கூல்ல மிஸ் உங்க அதேதாங்க சொல்றாங்க.
சொல்லுமா என்ன ஸ்கூல்ல அடிச்சானா எடுத்த இவனும் அடிச்சிருப்பான்.
ஆனா அடிச்சிருக்காங்க யாரோ பையன் தான் அடிச்சு.
இவன் சாதாரண ஆள் கிடையாது.
அப்புறம் சரி என்ன சொல்லி கொடுத்தாங்க? ABCD வச்சல்ல, அது சொல்லு. ABCD என்ன பண்ண?
ம்
அந்த டப்பால போட்டியா?
ம்
அப்புறம் டேபிள் சேர்ல உட்காந்து என்ன பண்ண?
இல்ல நீங்க பக்கத்துல இருந்து பாத்தீங்களா?
இல்ல வெளியே இருந்து நம்ம பார்த்தோம்ல பின்னாடி. இல்ல அவங்க சொன்னாங்க டேபிள்
இருங்க, அவன் உங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் பக்கத்துல உட்காந்து.
சேர்ல உட்காந்தானா பக்கத்துல போய்.
அவ்வளவுதான் புரிஞ்சிருச்சா? இது மாதிரிதான் எனக்கும் புரிஞ்சது. ஃபர்ஸ்ட் நாள் ஸ்கூலு போயிட்டு வந்தாச்சு, அவ்வளவுதான் மெசேஜ். அதனால இப்ப போகும்போது பேகு, ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு, பேம்பர்ஸு, தண்ணி, ஸ்நாக்ஸு, பன்னு, கடல மிட்டாயி, பேரிச்சம்பழம்.
பேம்பர்ஸ், தண்ணி, ஸ்நாக்ஸ், வாழை.
எனக்கு ஒரு ரூபாய்க்கு சூரப்பழம் வாங்கி கொடுத்து விட்டாங்க. ஒரு ரூபாய்க்கு.
ப்ரீகேஜே நம்மளா போயிருக்க மாட்டோம்.
ஃபர்ஸ்ட் நாளே எனக்கு ஒரு நாள் 100 ரூபா செலவு. அதனால இந்த
நாளைக்கு கான் வாங்கியிருக்கோம், 40 ரூபா செலவு.
நாளைக்கு காணா டிஃப்ரெண்டா தான் கொடுத்து விடணுமா. ஒரே ஒரு கான் வாங்கினேன் 40 ஓவா. அதனால இன்னைக்கு முடிஞ்சிருச்சு வீடியோ. ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு.
மதியானம் சாப்பாடு விடிய என்னால போட முடியல மக்களே, கொஞ்சம் எங்க மம்மி வீட்டுக்கு.
ஏன்னா அவங்க மம்மி வீட்டுக்கு போயிட்டு எப்படின்னா ஒரு நாள் கூட நான்வெஜ் இல்லைன்னு வச்சுங்களேன், போன் அடிப்பாங்க இங்கேருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு. அங்க நான்வெஜ்னா இங்க கேன்சல் பண்ணி விட்டுறது. இல்லைங்க நீங்க தக்காளி வறுத்து சாப்பிட்டுக்கங்கன்னு வேண்டியது. இங்க என்ன வச்சுக்கோங்க, அம்மா இன்னைக்கு தக்காளி வறுவல் தாங்க.
ஆமா, ஏன் தக்காளி சாப்பிடுறது தானே தொட்டுக்க?
ஆமா சாப்பிட்டு போனேன்.
ஏன் சட்னி கேட்டாங்க, சட்னி வேணுமான்னு பாயிண்ட் பாருங்க. ஏன் தேங்காய் 3 வாங்கிட்டு வந்தீங்க? நான் அதுல பேசுற மாதிரி இருக்கும். சரி முடிச்சுக்கிற மக்களே, நாளைல இருந்து சாப்பாடு வீடியோ வரும்.
அவ்வளவுதாங்க வீடியோ. நாலுல இருந்து
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
வேற ஒண்ணும் இல்ல. டெய்லி இந்த மாதிரி நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பகிர்ந்துருவோம்.
பாய்.
IAS படிக்கிறா இருந்தா அவ்வளவுதான், தள்ளி விட்டான். வீடியோ முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அது எப்படி வந்திருக்கு தெரியல வீடியோ.
நீங்கிட்டு போடாங்கட்டு. சரி அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.